Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாமக்கல் மாவட்ட ஜோதிடர்கள் நல்வாழ்வு சங்கத்தோட கூட்டம், மாதாந்திர கூட்டம் ரொம்ப சூப்பரா நடந்துட்டு இருக்கு. என்னுடைய பேர் Astrologer Shitham Selvaraaj. இன்னைக்கு நான் ஒரு சில விஷயங்கள் சுருக்கமா பேசி முடிச்சுட்டு போறேன். நான் என் நான் பேசக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகம் எவ்வளவு மோசமா இருந்தாலும் சரி, ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி அல்லது பெண் ஜாதகமா இருந்தாலும் சரி, அவங்க வாழ்நாள்ல லட்சாதிபதி அல்லது கோடீஸ்வரனா ஆவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத பத்தி தான் ஒரு சில ரூல்ஸ் மட்டும் சொல்லிட்டு போறேன். அந்த ரூல்ஸ் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கம் சொல்லி தான் ஆகணும். அதாவது மூல நூல்கள் இல்லை அப்படின்னா இன்னைக்கு இங்க நானும் கிடையாது, நீங்களும் கிடையாது. மூல நூல்கள் தான் எல்லாரும் ஜோதிடரா இருக்கிறதுக்கு காரணம். அந்த மூல நூலை படிக்கக்கூடிய ஜோதிடர்கள் ஒரு வார்த்தைய எல்லாரும் அவங்கவுங்க அறிவுக்கு தகுந்த மாதிரி பொருள்படுத்தி பார்த்துக்குவாங்க. ஆனா உண்மையான பொருள் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி ஜோதிடம் சொல்லணும். ஏதாவது ஒரு வார்த்தை தவறா இருக்கலாம், எல்லாம் தவறா இருக்க முடியாது, நமக்கு அது பொருள் தெரியாததுனால தவறா இருக்குன்னு சொல்லலாம். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, ஆஹ் காலப்பிரகாசிகை, அதுல மேச லக்னத்துக்கு தரித்திரன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. தரித்திரன்னா அதுக்காக மேச லக்னத்துல பிறந்த எல்லாருமே பிச்சைக்காரனா இருக்காங்களா அப்படின்னு கேக்குறாங்க. யார் கேட்டாங்கன்றது உங்களுக்கே தெரியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, தரித்திரன் அப்படின்னா பணம் இல்லாம பிச்சை எடுக்கிறது பிச்சைக்காரனா இருக்குன்ற அவசியம் கிடையாது. தரித்திரன் அப்படின்னா ஒரு விஷயத்தை செய்ய முடியாம வாழ்நாள் பூராவே ஒரு தடையாவே இருக்கிறதும் தரித்திரம் தான் அர்த்தம். இப்போ இந்த மேச லக்கணம் மேச ராசியில பிறந்தவங்களா எடுத்து எடுத்துக்கங்களேன், ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வாழ்க்கையில சுதந்திரமா எதையுமே செய்ய முடியாம ஏதாவது ஒரு தடை அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். இப்போ கல்யாணம் ஆனவங்களா இருக்காங்களா, ஒரு ஆண் ஜாதகத்தை ஆண் மேச லக்னத்துல பிறந்திருக்காரா, அந்த பொண்டாட்டியை மீறி எதுவும் செய்ய முடியாது. அப்ப அந்த தடைன்னு இருக்குல்ல, சுதந்திரமான செயல்பாடு. அப்புறம் வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும்னா கூட சுதந்திரமா செயல்பட்டு சாதிக்க முடியாது, அதுக்கு தடைகள் இருக்கும். அந்த தடைக்கும் தரித்திரம் தான் பேரு. அந்த மூலநூல்ல கொடுத்திருக்கிறது பொருளாதார லெவல் இல்லாம பிச்சைக்காரனா இருப்பான் அப்படின்றது மட்டும் அர்த்தம் கிடையாது. தரித்திரம்ன்றது தடை அப்படின்ற அர்த்தமும் உண்டு. ஓகே, இப்ப நான் என்ன தலைப்பு பேச வந்தனோ அதை பத்தி பேசுறேன். இப்போ லட்சாதிபதி அல்லது கோடீஸ்வரன் யாரெல்லாம் ஆவாங்க? ஜாதகம் எவ்வளவு மோசம் வேணா மோசமா வேணாலும் இருக்கட்டும், லக்னாதிபதி ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் எல்லாரும் கெட்டு போகட்டும், எப்படி வேணா இருக்கட்டும். ஆனால் ஒரு ஜாதகர் தன்னுடைய வாழ்நாள் முடியறதுக்குள்ள, நான் சொல்றது வாழ்நாள் முடியறதுக்குள்ளதான் லட்சாதிபதி அல்லது கோடீஸ்வரனா ஆகிறதுக்கான முதல் ரூல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல ஒண்ணு பத்தாம் அதிபதி சேர்ந்து எந்த அதான் ஆறு எட்டு பன்னெண்டுல இல்லாம ஒண்ணு லக்னாதிபதி ஒன்னாம் அதிபதி, அடுத்தது பத்தாம் அதிபதி, இந்த ரெண்டு அதிபதிகளும் நல்ல நிலையில ஒரு ஜாதகத்துல இருந்துட்டால், நல்ல நிலை அப்படின்றது ஆட்சி உச்சமா தான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. அவர் இருக்கக்கூடிய சாராதிபதி, அவர் இருக்கக்கூடிய வீட்டு அதிபதி ஓரளவு நல்லா இருந்தா கூட போதும். அப்படி இருந்துட்டா கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில லட்சாதிபதி அல்லது கோடீஸ்வரன் ஆவாங்க. புரியுற மாதிரி சொல்லணும்னா இது மேச லக்னம், லக்னாதிபதி யாரு? செவ்வாய். பத்தாம் அதிபதி யாரு? சனி. இந்த ரெண்டு அதிபதிகளும் செவ்வாய் சனி. சரி, இப்போ செவ்வாய் சனி சேர்க்கைக்கு சரியில்லை, சரியில்லை, சரியா இருக்காதுதான், அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. இப்போ உதாரணமா செவ்வாய் சனி சேர்ந்து ஏழுல இருந்தா கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்காதுதான், அது எந்த லக்னமா இருந்தாலும் சரி. ஆனால் நான் இப்ப சொல்றது பொருளாதாரத்துக்கு. உதாரணத்துக்கு மேச லக்னம் சொன்னோம், எந்த லக்னமா இருந்தாலும் சரி, ஒன்னாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்து ஒரு ஜாதகத்துல ஓரளவு பலமா இருந்தாலே அவங்க வாழ்க்கையில கண்டிப்பா பொருளாதாரத்துல மேல வருவாங்க. இது முதல் ரூல்ஸ். அடுத்ததா, ஆனா இது புரிஞ்சது இல்லைன்னா போதும் அண்ணா. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரெண்டாவது ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கஜகேசரி யோகம் சொல்றோம் இல்லைங்களா? சந்திரன் குரு ஒரு ஜாதகத்துல சந்திரனுக்கு ஒண்ணு நாலு ஏழு பத்துல அல்லது குருவுக்கு ஒண்ணு நாலு ஏழு பத்துல சந்திரன் இருந்தா கஜகேசரி யோகம்னு சொல்றோம். அப்படி இருந்தா எல்லாத்துக்கும் முழுமையா வேலை செய்யாது. ஒண்ணு குரு சந்திரன் சேர்ந்து இருக்கணும், அப்படி இல்லைன்னா குருவும் சந்திரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கணும் பரஸ்பரமா ஏழாம் பார்வையா. மத்த இடங்கள்ல சேர்ந்து இருக்கிற கஜகேசரி யோகம் அவ்வளவு ஒரு சிறப்பா இருக்காது. ஆனால் ஒரே பாவகத்துல குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது அல்லது ஏழா ஏழுக்கு ஏழா சமசப்தமா பாத்துக்கிறது, அப்படி இருந்தாலும் கஜகேசரி யோகம் சூப்பரா இருக்கும். அவங்களும் வாழ்நாள்ல ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா பொருளாதாரத்துல மேல வருவாங்க. அது புரியுற மாதிரி சொல்லணும்னா எந்த லக்னமா ஆனா வச்சுக்கோங்க. இப்போ குரு என்னன்னா எழுத மாட்டேங்குதுன்னா இங்க வாங்க, இங்க வந்து குரு சந்திரன் இங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சந்திரனுக்கு நீசம் தான், எந்த லக்னமா என்ன இருக்கட்டும், குரு சந்திரன் சேர்ந்து இருந்தால், ஏன்னா குரு சந்திரன் சேர்ந்து இருந்துச்சு, லக்னம் எதுவா இருந்தா என்ன, சந்திரனுக்கு நம்ம சந்திரன் இருக்கிற வீட்டை லக்னமா போட்டு பலன் பார்க்கலாம். குரு சந்திரன் சேர்ந்து இருந்த இந்த மாதிரி கஜகேசரி யோகம் இருந்தாலும் சரி, அல்லது குரு இங்க இருந்து சந்திரன் இங்க இருந்தாலும் சரி, இது உதாரணத்துக்காக இப்படி போட்டேன். நீங்க எங்க வேணாலும் எப்படி வேணாலும் மாத்தி போட்டுக்கலாம். ஒரு ஜாதகத்துல இந்த கஜகேசரி யோகம் ஸ்ட்ராங்கா இருந்துருச்சுன்னா அவங்களும் வாழ்நாள்ல கண்டிப்பா பொருளாதாரத்துல பெரிய லெவல்ல வருவாங்க. அடுத்ததா மூணாவது ரூல்ஸ், ஒரு ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டாம், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருந்தாலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள், இந்த ஆறு எட்டு பன்னெண்டுலயே ஆட்சியா சாரி ஆறு எட்டு பன்னெண்டுலயே அப்படியே இருந்தாலும் சரி, அல்லது ஆறு எட்டு பன்னெண்டுல அவங்க அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிவர்த்தனை ஆயிருந்தாலும் சரி, அல்லது ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் ஒன்னா சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தாலும் சரி, கண்டிப்பா அவங்களும் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட்டாலும் அவங்க வாழ்நாள் முடியும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா பொருளாதாரத்துல பெரிய லெவல்ல இருப்பாங்க. அதை புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ உதாரணமா ஒரு கும்ப லக்னத்தை போட்டுக்குங்க. ஆறாம் அதிபதி யாரு? சந்திரன் இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க, மகர ராசி.
எட்டாம் அதிபதி யாரு? புதன். அவரு இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டாம் அதிபதி யாரு? சனி. அவர் இங்க ஆறுல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு இப்படிதான் இருக்குது. ஆனா இப்படி இருந்தாலும் இதுவும் ராஜயோகமா தான் வேலை செய்யும். சந்திரன் சனி பரிவர்த்தனை அது யதார்த்தமா வந்துச்சுன்னா அது பரிவர்த்தனைக்காக போடல. இந்த மாதிரி இருந்தா இது உதாரணத்துக்காக இந்த லக்கணம் போட்டோம். வேற எந்த லக்னத்துல பிறந்திருந்தாலும் சரி, ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் மாறி இருந்தாலும் சரி, ஒன்னா சேர்ந்து அந்த ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தாலும் சரி, கண்டிப்பா லட்சாதிபதி அல்லது கோடீஸ்வரன் கண்டிப்பா இந்த ஜென்மத்துல ஆவாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு நாலாவது ரூல்ஸ் இந்த இந்த விஷயத்துக்கு நாலாவது ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல எந்த லக்னத்துல வேணாலும் ஒருத்தர் பிறந்திருக்கலாம். லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சு ஒன்பது பதினொன்னாம் அதிபதிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தப்பட்டுட்டாங்க அப்படின்னாலே கண்டிப்பா அவங்களும் வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு பொருளாதாரத்துல பெரிய லெவல்ல வருவாங்க. அது புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு கடக லக்னத்தை போட்டுக்குங்க. மேசத்துல குரு, சூரியன், கேது, சுக்கிரன், ராகு, புதன், சந்திரன், செவ்வாய். செவ்வாய் அங்க எங்க இருந்துச்சு? இப்போ இந்த ஜாதகத்தை பாருங்க. ரெண்டாம் அதிபதி பத்துல இருக்குது, பதினொன்னாம் அதிபதி நட்சத்திரத்துல சூரியன், ரெண்டு பதினொன்னு சம்பந்தப்பட்டுருச்சு. அடுத்ததா அஞ்சாம் அதிபதி, அதை நான் தேடலன்னா அஞ்சாம் அதிபதி லக்னத்துல இருக்கு. அதாவது ரெண்டாம் அதிபதி பதினொன்னாம் அதிபதியோட நட்சத்திரத்துல இருந்து பத்துல இருக்குது, ரெண்டு பதினொன்னு சம்பந்தப்பட்டுருச்சு. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி பதினொன்னாம் அதிபதியோட நட்சத்திரத்துல இங்க இருக்குது. இப்போ ரெண்டு ஒன்பது பதினொன்னு சம்பந்தப்பட்டுருச்சு. ஆஹ் இந்த செவ்வாய் அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நட்சத்திரத்துல புனர்பூசத்துல இங்க இருக்காரு. இப்போ இந்த ரெண்டு அஞ்சு ஒன்பது பதினொன்னு சம்பந்தப்பட்டது புரிஞ்சுதுங்களா எப்படின்ட்டு? புரியுதானா? ஆஹ் இந்த மாதிரி இது இதுதான் சம்பந்தம். மத்தபடி சம்பந்தம்னா எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கணும்ன்ற அவசியம் இல்ல, பார்த்துக்கிட்டே இருக்கணும்ன்ற அவசியமும் கிடையாது. இந்த மாதிரி இருந்தாலும் இதுவும் சம்பந்தம் தான். எல்லா ரூல்ஸுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்துல ரெண்டு அஞ்சு ஒன்பது பதினொன்னு பலமா சம்பந்தப்பட்டு இருந்துச்சுன்னா அவங்களும் பிறந்ததுல இருந்தே பணக்காரங்களா இருப்பாங்க. அப்படி இல்லாம இல்லைனாலும் அவங்க வாழ்நாள் முடியும் போது அவங்க லட்சாதிபதி அல்லது கோடீஸ்வரனா இருப்பாங்க. ஏன் லட்சாதிபதி அல்லது கோடீஸ்வரன் சொல்றேன்னா, ஒருத்தர் லட்சாதிபதியா அல்லது கோடீஸ்வரனா அப்படின்றத அவங்க செஞ்ச கர்ம வினை தான் தீர்மானிக்கும். ஆனா பொருளாதாரத்துல மேல வருவாங்க. எத்தனை ரூல்ஸ் நான் இருக்கு? நான் சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ அஞ்சாவது ரூல்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, அஞ்சாவது ரூல்ஸ், ஒரு ஜாதகத்துல குரு சுக்கிரன் எங்க சேர்ந்திருந்தாலும் சரி அவங்களும் வாழ்நாள்ல கண்டிப்பா பொருளாதாரத்துல பெரிய அளவுல வருவாங்க. சரி, எனக்கு சேர்ந்திருக்கே வரலையே அப்படின்னு நினைக்க கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதுக்குமே தசா புத்தி வந்தாதான் அது நடக்கும். இப்ப உதாரணமா ஒரு சிம்ம லக்னத்தை வச்சுக்கோங்க, குரு சுக்கிரன் இங்க இருக்கு. நட வாழ்நாள் பூரா நடக்கக்கூடிய தசா புத்தி ரெண்டு பதினொன்னு பலமா சம்பந்தப்படாமலே நடக்குதுன்னு வைங்களேன். வாழ்நாள் பூராம்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் அந்த டைம்ல அந்த பொருளாதாரத்துல மேல வர முடியாது. ஆனா அந்த ரெண்டு பதினொன்னு சம்பந்தப்பட்டு எந்த ஜாதகமா இருந்தாலும் சரி, குரு சுக்கிரன் எங்க சேர்ந்திருந்தாலும் சரி, ரெண்டு பதினொன்னு சம்பந்தப்பட்டு தசாபுத்தி வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா வரும். அது வாழ்க்கையில முற்பகுதியா பிற்பகுதியான்றது ஜாதக அமைப்பை பொறுத்து. அப்போ ரெண்டு பதினொன்னு சம்பந்தப்பட்டு தசாபுத்தி வர்ற மாதிரி இருக்கும். அப்படி வரும்போது குரு சுக்கிரன் எங்க சேர்ந்திருந்தாலும் சரி ஒரு ஜாதகத்துல கண்டிப்பா அவங்க பொருளாதாரத்துல பெரிய அளவுல மேல வருவாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆஹ் எந்த லக்னத்துல பிறந்திருந்தா பிறந்திருந்தாலும் சரி எல்லா லக்னத்திலையும் கிரகங்கள் உச்சமாகாது. இப்போ பாத்தீங்கன்னா மேச லக்னம்னா மேசத்துல பாத்தீங்கன்னா சூரியன் உச்சமாவாரு, ரிஷபத்துல சந்திரன், கடகத்துல குரு, புதனுக்கு கன்னி உச்ச வீடு, ஆட்சி வீடு, மூலத்திரிக்கண வீடு மூணு தான் இந்த மூணுமே. ஆஹ் இப்போ பாருங்க, இந்த கிரகங்கள் உச்சமாக விட்ட கொடுத்துருக்குறோம். ஒருத்தர் மேச லக்னத்துல பிறந்திருக்காரு அப்படின்னா, அதாவது லக்னத்துல ஒரு உச்ச கிரகம் இருக்கணும். அப்படி இல்லையா லக்னத்துக்கு பத்தாம் பாவகத்துல உச்ச கிரகம் இருக்கணும். அப்படி இருந்தாலும் கண்டிப்பா அவங்க பொருளாதாரத்துல லட்சாதிபதி அல்லது கோடீஸ்வரன் ஆவாங்க. பாருங்க, மேச லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அது சித்திரை மாசத்துல பிறந்தால் மேச மேசத்துல சூரியன் இருப்பார், அப்ப அங்க உச்சமாயிடுறாரு. லக்னத்துல ஒரு கிரகம் உச்சமாயிருது. அதே செவ்வாய் மகரத்துல இருக்கும்போது மேசத்துல மேச லக்னத்துல ஒருத்தர் பிறந்திருந்தா அது சித்திரை மாசமா இருந்தாலும் ரெண்டு உச்சமாயிருது, கண்டிப்பா இவங்களும் பொருளாதாரத்துல மேல வருவாங்க. ஆனா இப்ப இந்த மிதுனம், சிம்மம், விருச்சிகம், ராகு கேது நான் எதுவும் சொல்ல வரல, அதை பத்தி இப்ப நான் சொல்ல விரும்பல. தனுசு, கும்பத்துக்கெல்லாம் உச்ச கிரகம் அங்க கிடையாது. அப்படி இந்த லக்னத்தை இதுல ஏதோ ஒரு லக்னத்தை ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா, இப்ப பாருங்க, மிதுன லக்னத்துல ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா இங்க எந்த கிரகமும் உச்சமாகலைனாலும் பத்துல சுக்கிரன் உச்சமாவார். அப்ப பத்துல சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அவங்களும் பொருளாதாரத்துல மேல வருவாங்க. இதை சுருக்கமா சொல்லணும்னா லக்னத்துல உச்ச கிரகம் இருக்கணும் அல்லது லக்னத்துக்கு பத்துல உச்ச கிரகம் இருக்கணும். அப்படி இருந்தாலே பொருளாதாரத்துல மேல வருவாங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா தசா புத்தி. இப்போ ஒருத்தரோட வாழ்க்கையில குரு தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, இந்த திசைகள்ல தான் பொருளாதாரத்துல பெரிய அளவுல கொண்டு போகும். இப்போ குரு தசை எல்லாத்துக்கும் வருமா வாழ்க்கையில? வராது. சுக்கிர தசை எல்லாத்துக்கும் வருமா? வராது. சூரிய தசை எல்லாத்துக்கும் வருமானா வராது. ஆனால் குரு புத்தி வரும், சுக்கிர புத்தி வரும், சூரிய புத்தி வரும் எல்லாத்துக்குமே. இப்போ குரு தசை ஒருத்தருக்கு நடக்குது, நல்லா கவனிச்சு பாருங்க. குரு தசை நடக்கிற அத்தனை பேத்துக்குமே சுக்கிர புத்தி சூரிய புத்தியில கண்டிப்பா ஏதோ ஒரு டர்னிங் பாயிண்ட் வாழ்க்கையில அமையும், அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி சுக்கிர தசை நடக்கிற எல்லாத்துக்குமே பாருங்க, குரு புத்தி சூரிய புத்தி நடக்கிறப்பெல்லாம் ஒரு டர்னிங் பாயிண்ட் வாழ்க்கையில அமையும். அதே மாதிரிதான் சூரிய தசை நடக்கிறவங்களுக்கும் குரு புத்தி சுக்கிர புத்தியில ஒரு டர்னிங் பாயிண்ட் பொருளாதாரத்துல கண்டிப்பா அமையும். அப்போ இந்த மூணு திசையுமே ஒருத்தருக்கே வரும்னு சொல்ல முடியாது. ஆனா வேற திசைகள் வந்தாலும் இந்த மூணு கிரகத்தோட புத்திகள் வரும். அப்போ திசை நடந்து நல்லா கவனிங்க, குரு திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, இதை ஏதாவது ஒரு திசை ஸ்ட்ராங்கா இருந்து நடந்து உங்க வாழ்க்கையில வருதுன்னா கோடீஸ்வரன் ஆயிருவீங்க. சரி, திசை ஸ்ட்ராங்கா இல்ல அப்படின்னா அந்த புத்திகள் தான் வரப்போகுது இல்லைங்களா? அப்போ லட்சாதிபதி கன்ஃபார்ம். அது வாழ்க்கையில முற்பகுதியா அல்லது பிற்பகுதியா அப்படின்றதெல்லாம் ஜாதக அமைப்பு தான் தீர்மானிக்கும். ஆனா அந்த ரூல்ஸ் போதும், எழுத தேவையில்லை. ஓகே, கடைசியா ஒரே ஒரு விதிமுறை மட்டும் சொல்றேன், சொல்லிட்டு தோண முடிச்சுக்கிறேன். ஒரு ஜாதகத்துல கேது சுக்கிரன், கேது சனி, கேது குரு எந்த பாவகத்துல சேர்ந்து இருந்தாலும் சரி, அவங்களும் வாழ்நாள்ல லட்சாதிபதி அல்லது கோடீஸ்வரன் ஆவாங்க அப்படின்றத சொல்லி என்னுடைய சிறு உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.